அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அம்மா பஅத். என் பெயர் அசீசா ஃபாத்திமா. நான் JM matriculation பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். என்னுடைய தலைப்பு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் எளிமையான வாழ்வு. மனித வரலாற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை ஓர் அதிசயம். அவர்களைப் போல் இந்த உலகிற்கு தம்மை பற்றின தகவல்களை விட்டு சென்றோர் யாரும் இல்லை. அவர் சுய வரலாறு எழுதவில்லை. அவரது வரலாறு சுயமாகவே எழுந்து நிற்கிறது. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம் பெருமானார் ஓலை குடிசையில் குடும்பத்தோடு வசித்து வந்தார். எல்லோரையும் போல் இயல்பான ஆடை அணிவது, பெரும்பாலும் எங்கு போனாலும் நடந்து செல்வதுதான் அவருடைய இயல்பாகவே இருந்தது. அல்லாஹ்வின் தூதர் என தம்மை ஏற்றுக்கொண்ட மக்களிடம் எவ்வித ஆதாயத்தையும் எதிர்பார்க்கவில்லை. சற்று யோசித்து பாருங்கள். ஆட்சியாளர்கள், ஆன்மீக தலைவர்கள் எனும் நீதியில் ஆடம்பரமாக வாழ ஏராளமான வாய்ப்புகள் இருந்தன. ஆயினும் பகட்டில்லாமல் எளிமையாகவே வாழ்ந்தார்கள். ரொட்டியும் பேரீச்ச பழமும் தான் அவருடைய அன்றாட உணவாகவே இருந்தது. மிதுவான ரொட்டியை சாப்பிட்டதில்லை. அதுவும் தட்டில் வைத்து சாப்பிட்டதில்லை. துணி விரிப்பின் மீது வைத்துதான் சாப்பிடுவார்களாம். பொரிக்கப்பட்ட ஆட்டிறைச்சியை கண்டதில்லை. நம் பெருமானார் உணவில் மட்டுமல்லாது உடை, உறைவிடம் என எளிமையின் வழமையாய் திகழ்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுப்போட்ட கெட்டியான ஆடையொன்றையும் கெட்டியான கீழங்கினை ஒன்றையும் அணிந்திருந்த நிலையில்தான் அவர்களின் உயிர் பிரிந்ததாம். அறிவிப்பவர் அபூ புர்தா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி 5818. ஆன்மீகம், அரசியல் என இரு துறையிலும் மாபெரும் தலைவராக வாழ்ந்த போதிலும் பகட்டில்லாமல் எளிமையாகவே வாழ்ந்து எல்லோர் மனதிலும் நிறைந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட நபியை நாம் நம் உயிரை விட நேசிக்க வேண்டும். அவர்களை முன்மரியாதையாக கொண்டு இவ்வுலகில் நம்மை நன்மக்களாய் வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.